இன்றைக்கி ஒரு சூப்பரான மீஷோ ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வாங்கி ரிவ்யூ கொடுத்த ட்ரெஸ் தான். நான் இன்ஸ்டாவில் வந்துட்டு மீஷோ ட்ரெஸ் ரிவ்யூ பண்ணுறவங்க அதில் லிங்குன்னு கமெண்ட் பண்ணி அப்படி வாங்கின ஒரு ட்ரெஸ் தான். ட்ரெஸ் என்னமோ நல்லா தான் இருக்குது. வந்து எக்ஸல் போட்டிருந்தேன், அந்த கைக்கிட்ட தான் வந்து ஃபிட்டாக இருக்குது. கலர்லாம் கூட அந்தளவுக்கு டார்க்காக கிடையாது, லைட் கலர் தான் வந்து நல்லா தான் இருக்குது. 405 ரூபா இதோட ப்ரைஸ் வந்து ஜிபே பண்ணி வாங்கினேன். நான் 450 ரூபாய்க்கு ஒர்த்தபுளாக இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரு 300 ரூபான்னா கூட ஓகே தான். கண்டிப்பாக வந்து இன்ஸ்டா யூடியூப் வந்து வீடியோ போட்டிங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக வந்து போடுங்க. அது நல்லா இல்லாத ட்ரெஸ்ஸு கூட நல்லா இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ போடாதீங்க. தயவுசெய்து வாங்கி மக்கள்லாம் ஏமாற வேணாம். நம்ம ஒரு வீடியோ போடுறோம், ஒரு பண்ணுறோன்னா ஒரு நல்லதாக இருக்கணும். அதை ஃபஸ்ட்டு கீப்பப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரெஸ் தான் வந்துட்டு இதில் வந்து ஷால், ஃபேண்ட்டு, டாப் 3 ஒரு 3 பீஸ் செட்டுன்னு தான் சொல்லலாம். தயவுசெய்து மீஷோ வந்து நீங்கள் நிறைய வந்து ரிட்டன் போடுறாங்க, வாங்குறாங்க, யூஸ் பண்ணிவிட்டு கூட கொடுக்குறாங்க. குவாலிட்டியாக 400 ரூபானா 400 ரூபாய்க்கு ஒர்த்தபிள் உள்ள ட்ரெஸ் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டியாக கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே விருப்பப்பட்டு வாங்குவாங்க. மீஷோ ஒரு சூப்பரான ஆன்லைன் ஷாப்பிங் தான் நான் சொல்லுவேன். இதுவும் இன்ஸ்டாவில் லிங்குன்னு கமெண்ட் பண்ணி வாங்கின ஒரு ட்ரெஸ்ஸு தான். இது ஃபேண்ட்டு, ஷாலு, டாப் 3. இது வந்து இதோட ப்ரைஸ் என்னென்னா 600 ரூபா ஜிபே பண்ணி வாங்கினேன். ஆனால் 600 ரூபாய்க்கு இது ஒர்த்தபிள் இல்லை. இது காட்டன் சுடி தான். சுடியும் வந்துட்டு கிளாத்தும் not worthable, குவாலிட்டியே கிடையாது. ஒரு பின் இழுத்தா கூட கிழிஞ்சிரும். டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துட்டு நம்ம முகம், நம்ம கை காமிக்கிற பாருங்க, அந்த கை கூட வந்து பின்னாடி இருக்கிறது தெரியும். ஒரு வெயிலில் போட்டு போனால் கண்டிப்பாக வந்து நம்ம உடம்பே தெரிஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு சுடி தான். இதை எப்படி வந்து ரிவ்யூ பண்ணி சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணுறாங்கன்னு தெரியலை. வீடியோக்காக நம்ம பண்ணக்கூடாது. ஒரு வீடியோ போட்டோன்னா அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் சொன்ன வீடியோவை பார்த்துட்டு தான் அந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கினேன். கண்டிப்பாக இது not worthable. Not ஒர்த்தபிள்னா கிளாத் ரொம்ப ரொம்ப பேட், நல்லாவே இல்லை கிளாத். கண்டிப்பாக இதை நான் வாங்க மாட்டேன். இதை ரிட்டன் போடுறதுக்காக அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவோம், இனிமேல் யாரும் வாங்கி ஏமாற வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். கண்டிப்பாக யாரும் இதை நம்பி வந்து வாங்காதீங்கன்னு தான் சொல்வேன். இந்த ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக வாங்காதீங்க. வேணால் அந்த பிங்க் கலர் சுடி கூட வாங்கிக்கலாம். தயவுசெய்து இந்த மாதிரி வீடியோ போட்டு இன்ஸ்டா யூடியூப்பை ஏமாற்றாதீங்க ஒரு காசுக்காக.